கழகத் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு சேலம் மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் பொதுக்கூட்டங்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சேலம் மேற்கு மாவட்டம் மேச்சேரி பேரூர் திமுக சார்பில் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்ற நிலையில் இக்கூட்டத்தில் சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் டி எம் செல்வகணபதி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
அந்த ஜெயலலிதா அம்மையார் சொன்னார், நான் என் வாழ்நாளிலே, அரசியல் வாழ்நாளிலே தவறு செய்து விட்டேன், என் தவறை நான் வெளிப்படையாக ஒத்துக்கொள்ளுகிறேன். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்ததுதான் என்னுடைய தவறு, இனிமேல் ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது என்று நீ நெஞ்சமெல்லாம் நிறைந்தவர் என்று சொல்லுகிற அந்த அம்மையார் அன்றைக்கு சூளுரைத்து விட்டு சென்றார். மேச்சேரியிலே இருக்கிற அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்களா? இன்றைக்கு அத்துணை அந்த கட்சியிலே இருக்கிற லட்சோப லட்சம் தொண்டர்களையும் அடமானம் வைத்து விட்டு வந்திருக்கிறாரே. ஆகவே கேள்வி கேட்கிறோம் நாங்கள். நம்மளுடைய உரிமையும் இந்த இனத்தினுடைய உரிமையும் பாதிக்கிற காரணத்தினாலே முதுகெலும்பு இல்லாத ஒரு தலைவர், ஸ்பைன்லெஸ் லீடர் என்று சொல்லுவேன். இப்படியெல்லாம் நான் பேசுகிற பொழுது அவங்கெல்லாம் சமூக வலைதளத்தில் இதை போட்டு பார்க்குறாங்க. அண்ணன் பழனிசாமி பார்த்துட்டு அவர்களுடைய பரிவாரங்கள்லாம் விட்டு அதில் கமெண்ட் எழுதுறான். நீ எழுதினாலும் எழுதலினாலும் உன்னை தோலுரித்து காட்டுவதுதான் என்னுடைய தலையாய பணி. நீ எழுத எழுத நான் நிறைய பேசுவேன். அருமை பெரியவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஆளுகிற ஆட்சி, தாய்மார்கள் இவ்வளவு பேர் வந்திருக்கிறீர்களா? சொன்னதையும் செய்தார், சொல்லாதையும் செய்தார் என்று சொன்னேனே. ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை இந்த நாட்டிலே, இந்தியாவிலே, துணைக்கண்டத்திலே எந்த மாநிலத்திலே கொடுத்தார்கள்? அண்ணன் தளபதி தான் கொடுத்தார். ஏன் கொடுத்தார் என்று பல வழிகளிலே உங்களுக்கு நான் சொல்லி இருக்கிறேன். உங்களுடைய தியாகத்தை மதிக்கிற ஒரு தலைவர் முதலமைச்சராக இருக்கிற காரணத்தினாலே தான். நீங்கள் இல்லை என்று சொன்னால் ஒரு குடும்பம் இல்லை என்று மதிக்கிற ஒரு தலைவர் இருக்கிற காரணத்தினாலே தான் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் இந்த மக்களுக்கு உரிமை தொகையாக கொடுக்கிறார். இலவசம் என்று சொல்லவில்லை. மாதா மாதம் ஆயிரம் ரூபாய், வருடத்திற்கு பன்னிரண்டாயிரம் ரூபாய், ஐந்து வருடத்திற்கு அறுபதாயிரம் என்று கொட்டி கொடுத்த தலைவனுக்கு உதயசூரியனிலே வாக்களித்தான் நன்றியோடு. கட்டணமில்லா பேருந்துக்கு வாக்களித்தான் இந்த நாட்டு மக்கள் மனசாட்சியோடு. ஆக நன்றியுள்ள சமுதாயம் நாற்பது தொகுதியிலும் இன்றைக்கு வெற்றி பெற செய்தது. அந்த சக்தியை, அந்த இயக்கத்தை, அந்த தலைவனை ஒரு அமித்ஷா அல்ல, ஒரு பழனிசாமி அல்ல, ஓராயிரம் பேர் வந்தாலும் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது என்று சொல்லி அவர் வாழ்க, அவர் வாழ்க என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன்.
மேலும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் எம்பி அவர்கள் வழங்கி சிறப்பித்தார். இக்கூட்டத்தில் மேட்டூர் சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் ரியா, தலைமை கழக பேச்சாளர், மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.